லோக்சபா தேர்தல் தொகுதி பங்கீடு பரபரப்பாக நடந்து வரும் சூழ்நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி வெளியிட்டுள்ள போஸ்டர்களால் காங்கிரஸில் பெரும் புகைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுக சார்பிலான கூட்டணி பேச்சில் காங்கிரஸ் உடனான தொகுதி பங்கீடு இழுபறியாகவே இருக்கிறது. ஏற்கனவே உதயநிதியின் தலையீடு, கூட்டணிக்குள் வந்த கமலஹாசன் கட்சி போன்றவைகள் காரணமாக காங்கிரசுக்கு ஒதுக்கப்படும் சீட்டு எண்ணிக்கை குறைவதாக புகைச்சல் இருக்கிற நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலினின் 71வது பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்டது. சிறுபான்மை பிரிவில் உள்ள நடிகரும் தயாரிப்பாளருமாக இருக்கக்கூடிய JM Basheer Chennai முழுவதும் ஸ்டாலின் பிறந்த நாளுக்காக நேற்று, இன்று, நாளை, அதாவது நேற்று, இன்று, நாளை என்ற தலைப்பில் போஸ்டர்கள் ஒட்டியிருக்கிறார். அதில் நேற்று கழகத் தலைவர், இன்று தமிழக முதல்வர், நாளை பிரதமர் என புகழ்ந்து எழுதியிருக்கிறார். தவிர தமிழகத்திற்கும் சின்ன தளபதியையும் இந்தியாவுக்கு தளபதியும் தலைமை தாங்க வேண்டும் என பெரும்பாலான திமுகவினர் பேசி வருகிறார்கள். இதுபோன்ற நடவடிக்கையால் காங்கிரஸ் மத்தியில் பெரும் சலசலப்பு ஏற்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸை தங்கள் பக்கம் இழுக்க EPS அணி முயற்சித்து வருகிறது. தமிழகத்தில் அடுத்த 2 மாதங்களில் திமுக இருக்காது என பிரதமர் கூறியிருக்கிறார். இந்நிலையில் இதுபோன்ற போஸ்டர்களை ஒட்டி எதிர்க்கட்சியினரின் வேலையை திமுகவினரே சுலபமாக்கி விடுகிறார் போல தெரிகிறது என்று பல போஸ்டர்களுடைய விளம்பரங்களை பார்த்து நமக்கு தெரிகிறது. அது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த போஸ்டரில் நேற்று, இன்று, நாளை, அதாவது நேற்று கழகத் தலைவர், இன்று தமிழக முதல்வர், நாளை பிரதமர் என புகழ்ந்து எழுதியிருக்கிறார்கள். தவிர தமிழகத்திற்கு சின்ன தளபதியும் இந்தியாவுக்கு தளபதியும் தலைமை தாங்க வேண்டும் என பெரும்பாலான திமுகவினர் பேசி வருகிறார்கள். இதுபோன்ற நடவடிக்கையால் காங்கிரஸ் மத்தியில் பெரும் சலசலப்பு ஏற்படுவதாக பல பேர் குற்றம் சாட்டுகிறார்கள். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.